கனமழை காரணமாக தலைநகர் டெல்லியில் புதிய நாடாளுமன்ற கட்டிடத்தின் நுழைவாயிலில் மழைநீர் தேங்கியுள்ளது. டெல்லியில் கனமழை பெய்யும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் ரெட் அலர்ட் விடுத்திருந்தது. இந்த மழை ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி வரை தொடர வாய்ப்பிருப்பதாகவும் கூறப்பட்டுள்ளது. தொடர் மழை பெய்வதால் பல்வேறு இடங்களில் தண்ணீர் தேங்கி போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் தேங்கிய தண்ணீரை இயந்திரங்களை வைத்து வெளியேற்றும் முயற்சியில் மாநகராட்சி அதிகாரிகள் ஈடுபட்டுள்ளனர். இந்த நிலையில் புதிதாக கட்டப்பட்ட நாடாளுமன்றத்தின் மகர் துவார் நுழைவாயிலில் தண்ணீர் தேங்கியுள்ள காட்சி இணையத்தில் வைரலாகி வருகிறது. டெல்லியில் கனமழையால் இடிந்து விழுந்த வீட்டுக்குள் சிலர் சிக்கியிருப்பதால் மீட்பு பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. வடக்கு டெல்லியான சப்ஜி மண்டி பகுதியில் நேற்று இரவு வீடு ஒன்று இடிந்து விழுந்தது. தகவல் அறிந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் இடிபாடுகளுக்குள் சிக்கி இருப்பவர்களை மீட்கும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டனர். மற்றொரு சம்பவத்தில் தரியாகஞ்ச் பகுதியில் ஒரு பள்ளியின் சுவர் இடிந்து விழுந்தது. சுவரின் இடிபாடுகள் அருகில் நிறுத்தப்பட்டிருந்த பல கார்களை சேதப்படுத்தியுள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.